Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். மூவுலகின் தேவனாயிருக்கிற ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறதப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் நல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறேன் ஆண்டவரே. தேவரீர் இந்த காலை வேளையிலும் எங்களை பரிசுத்தப்படுத்தி உம்முடைய திருப்பிரசன்னத்திலே கொண்டு வந்து இருத்தி இருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களுடைய குற்றங்களை குறைகளை மன்னித்து இந்த வேளையில பரிசுத்தப்படுத்தி விடுகிறதுனால நன்றி ஆண்டவரே. பரிசுத்தமான நிலையிலே உம்முடைய பிரசன்னத்திற்காய் ஏங்கி தவிக்கிறோம் ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல் வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்ட பிரசன்னம், சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்த பிரசன்னம், சாத்ராக் மேஷாக் அப்தனகேவோடு எரிகிற சூளையிலே உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்படுகிற பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்படுகிற பிரசன்னம், எஸ், செங்கடலை பிளந்ததும் யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்தினதுமான பிரசன்னம் ஆண்டவரே. இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் எந்த பொழுதும் காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் எங்களை நிறைக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அந்த பிரசன்னத்திலிருந்து நாங்கள் உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. மனதில மகிழ்ச்சியை கட்டளையிட்டு இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வீட்டிலே நிறைவை கட்டளையிட்டு இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், குடும்பத்திலே சமாதானத்தை கட்டளையிட்டு இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வேலையில மகிமையை கட்டளையிட்டு இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வெளியில மேன்மையை கட்டளையிட்டு இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா, இப்படி திரும்பின பக்கமெல்லாம் நீர் எங்களுக்கு நன்மைகளாய் செய்து வருகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே.
ஜெபிக்கிற அந்த இடத்தை உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. ஜெப நேரம் முழுவதும் உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த வேளை முழுவதும் ஆண்டவரே உமக்கு சுகந்த வாசனையாய் நீர் எங்களை ஏற்றுக்கொள்ளுகிறதுனால நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, நன்றி ஆண்டவரே. ராஜாவே ஸ்தோத்தரிக்கிறோம், ராஜாவே ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உத்தம இதயம் கொண்டிருக்கிற கிருபை ஆண்டவரே. எஸ், உன்னத வல்லமையை பெறுகிறோம் ஆண்டவரே. கர்த்தரின் கண்கள் பூமி எங்கும், எஸ் லார்ட், கருத்தாய் நோக்கி பார்க்கிறதே, எங்களையும் நோக்கி பார்க்கிறதே, எங்களையும் நோக்கி பார்க்கிறது ஆண்டவரே. உத்தம இதயம் கொண்டிருக்கிறோம். எஸ் லார்ட், உத்தம இதயம் கொண்டிருக்கிறோம். எஸ் லார்ட், உன்னத வல்லமை பெறுகிறோம் ஆண்டவரே. உத்தம இதயம் பெறுகின்றோம், உன்னத வல்லமை பெறுகின்றோம். உன்னத உத்தம இதயம் கொண்டிருக்கிறோம், உன்னத வல்லமை பெற்றிருக்கிறோம். கர்த்தரின் கண்கள் பூமி எங்கும், கர்த்தரின் கண்கள் பூமி எங்கும் கருத்தாய் நோக்கி பார்க்கின்றன, கருத்தாய் நோக்கி பார்க்கின்றன. காண்கின்ற தேவன் நம் தேவன், காலமும் உமையே துதிக்கின்றோம். காண்கின்ற தேவன் நம் தேவன், காலமும் உம்மையே துதிக்கின்றோம். ஆமென் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. அப்பா, எங்களுக்கு உத்தம இருதயத்தை நீர் தருகிறதுனால நன்றி ஆண்டவரே. இதோ எங்களுடைய இருதயம் உமக்கு முன்பாய் திறந்திருக்கிறது ஆண்டவரே. உத்தமத்தினாலே நிரப்புகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய உத்தமம் எங்களை நிரப்புகிறதுனால நன்றி ஆண்டவரே. அதனாலே துணிவாய் நாங்கள் செல்லுகிறோம் ஆண்டவரே. உத்தம இதயத்தை கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்குள்ளே தங்கியிருக்கிறதுனால ஆண்டவரே நாங்கள் துணிவாய் செல்ல முடிகிறது ஆண்டவரே. உத்தம இதயத்தை கொண்டிருக்க விரும்புகிறோம் ஆண்டவரே. Yes Lord, let me correct it in that way Lord. ஆமென் ஆண்டவரே. உத்தம இருதயத்தை கொண்டிருக்க விரும்புகிறோம். அதனாலே உத்தம இருதயம் இருக்கிறது என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. உத்தம இருதயத்திற்காய் இதோ இந்த வேளையிலும் ஆண்டவரே, இதோ உம்மிடத்திலே பேசுகிற பொழுது ஆண்டவரே, உம்மிடத்திலே உத்தம இருதயத்திற்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord.
உத்தம இருதயம் நாங்கள் கொண்டிருக்கிறோம். எஸ், உத்தம இருதயம் கொண்டிருக்கிறோம். இந்த வரிகளை சொல்லுகிற பொழுது நாங்கள் உத்தம இதயத்தை கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எங்களிடத்திலே உத்தம இதயம் உண்டாயிருக்கிறதினாலே, எண்ணங்கள் உத்தமமாய் இருக்கிறதினாலே, வாயின் வார்த்தைகள் உத்தமமாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே, எங்களிடத்திலே உன்னதத்தின் வல்லமை உண்டாயிருக்கிறது ஆண்டவரே. இந்த உலகத்தின் வல்லமை அல்ல அப்பா, உன்னதத்தின் வலிமை எங்களுக்குள்ளே உண்டாயிருக்கிறது. உன்னதத்தின் வல்லமை எங்களுக்குள்ளே உண்டாயிருக்கிறது. நன்றி ஆண்டவரே. கடவுளுடைய கண்கள் ஆண்டவரே பூமி எங்கும் உத்தமனை தேடி திரிகிறதினாலே ஆண்டவரே, இதோ உம்முடைய பிரசன்னத்திலே அமர்ந்திருக்கிற அப்பா, உம்முடைய பிரசன்னத்திலே அமர்ந்திருக்கிற எங்களிடத்திலும் ஆண்டவரே இந்த வேளை உத்தம இருதயம் காணப்படுகிறது. இதோ இருதயத்தை திறந்து வைத்திருக்கிறோம். உம்முடைய உத்தம இருதயம் எங்களுக்கு உண்டாயிருக்கிறது. உம்முடைய உத்தம இருதயம் எங்களுக்கு உண்டாயிருக்கிறது. நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், உத்தம இதயம் கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. உத்தம இதயம் கொண்டிருக்கிறோம். Yes Lord, yes Lord. கருத்தாய் நோக்கி பார்க்கின்றீரே, கருத்தாய் நோக்கி பார்க்கின்றீரே. காண்கின்ற தேவன் எங்க தேவன், காலமும் உம்மையே துதிக்கின்றோ. உத்தம இதயம் கொண்டிருக்கிறோ, உன்னத வல்லமை பெற்றிருக்கிறோம். உத்தம இதயம் கொண்டிருக்கிறோம், உன்னத வல்லமை பெற்றிருக்கிறோம். உத்தம இதயம் கொண்டிருக்கிறோம், உன்னத வல்லமை பெற்றிருக்கிறோம். கடவுளின் கண்கள் பூமி எங்கும், கடவுளின் கண்கள் பூமி எங்கும் கருத்தாய் நோக்கி பார்க்கின்றன, கருத்தாய் நோக்கி பார்க்கின்றன. ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், உத்தம இருதயம் தந்திருக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அதனாலே நாங்கள் உன்னதத்தின் வல்லமையாலே நிறைக்கப்பட்டிருக்கிறோமே. நன்றி ஆண்டவரே. உன்னதத்தின் வல்லமையாலே நாங்கள் நிறைக்கப்பட்டிருக்கிறோம். நன்றி. உன்னதத்தின் வல்லமையாலே நாங்கள் நிறைக்கப்பட்டிருக்கிறோம். நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம்.
A reading from the book of Prophet Jeremiah, chapter 16, verses 14 and 15.
Therefore,
Therefore,
the days are surely coming,
the days are surely coming, says the Lord,
says the Lord, when it shall no longer be said,
when it shall no longer be said,
As the Lord lives,
As the Lord lives,
who brought the people of Israel
who brought the people of Israel
up out of the land of Egypt.
up out of the land of Egypt.
But as the Lord lives,
But as the Lord lives,
who brought the people of Israel
who brought the people of Israel
up out of the land of the north,
up out of the land of the north,
and out of all the lands where he had driven them.
and out of all the lands where he had driven them.
For I will bring them back
For I will bring them back
to their own land
to their own land
that I gave to their ancestors.
that I gave to their ancestors. Heavenly Father, thank you for the wonderful scripture today, Lord. Yes, Lord, you are so compassionate towards us. Though you have been impatient and devastating us because of our sins, because we have forgotten your ways, Lord, it's your promise today to bring us back to the promised land. Heavenly Father, the promises that you have given us year long, time and again in the past, remain the same. It's our iniquities, Lord, that has not taken us to the promised land. But Lord, today we commend ourselves unto thy mighty hand. We surrender all our ways unto thy mighty hands. We are gone away from you. We have been dispersed in many places. Lord, bring us out of all those situations. Bring us up from all those circumstances. Lead us to thy promised land. Lead us to thy promised status. Lord God, bring us back from wherever we are into thy mighty holy presence, so that we become just like you. In the most precious name of the Lord and Savior, we ask and pray. Amen.
அப்பா, உம்முடைய வசனம் எங்களிடத்தில் இடைபடுகிறபடி ஆண்டவரே, அப்பா, நாங்கள் உம்மை தேடுகிற பாக்கியத்தை தாங்க ஆண்டவரே. உமக்கு எதிராய் பாவம் செய்ததினாலே எங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நிலையிலிருந்து நாங்கள் தூரத்தி அடிக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய காரியம்தான் ஆண்டவரே உம்முடைய நிலையை வந்தடையாதபடிக்கு தடுத்திருந்திருக்கிறது ஆண்டவரே. இதோ இந்த வேளையில் எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி தருகிறோம் ஆண்டவரே. உம்முடைய சொற்களை தவறி நடந்த நேரங்களுக்கு தேவரீர் எங்களை மன்னிப்பீராக ஆண்டவரே. அப்பா, எங்களை உம்முடைய பிரசன்னத்துல ஒன்று சேருங்க ஆண்டவரே. உமக்கு பிரியமாய் எங்களை வழி நடத்துங்க ஆண்டவரே. ராஜாவே, நீர் எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. உம்முடைய வார்த்தையிலிருந்தும் வாக்குகளிலிருந்தும் வழி தவறி போன எங்களை மீண்டுமாய் கொண்டு வந்து உம்முடைய வாக்குத்தத்தத்திலே நடத்துங்கப்பா. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Holy Master, Holy Master, Holy Master, Holy Master, Holy Master, Abba Father, yes, Abba, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஓ தாரமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணைகள் ஆண்டவரே, அப்பா உம்முடைய கரத்திலே தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, தேவரீருடைய கண்களுக்கு நாங்கள் பரிசுத்த குலம் என அறியப்படுகிற கிருபையை தருவீராக. எஸ் லார்ட், உம்முடைய கண்களுக்கு நாங்கள் பரிசுத்த குலம் என்று அறியப்படுகிற கிருபையை தருவீராக ஆண்டவரே. அப்பா நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ராஜாவே நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ராஜாவே நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உன்னதத்தின் ஆவியை எங்களுக்குள்ள இந்த நாளிலே தந்து ஆண்டவரே, எஸ், உத்தம இருதயம் கொண்டிருக்கிறவர்களாய் தேவரீர் எங்களை மாற்றி விடுகிறதுனால நன்றி ஆண்டவரே. ஓ, எங்களை நீர் உத்தம இருதயம் இருக்கிறவர்களாய் மாற்றி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பெற்றோரை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உடன் பிறந்தாரையும் அவர்களுக்கு உண்டாயிருக்கிறவர்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பெற்றோரோடு பிறந்தவர்கள் அவர்களுக்கு உண்டாயிருக்கிற சந்ததிகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உத்தம இதயம் உடையவர்களாய் ஆண்டவரே, எஸ் லார்ட், உத்தம இருதயம் உடையவர்களாய் உன்னத வல்லமை கொண்டிருக்கிறவர்களாய் தேவரீர் அவர்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உற்ற நண்பர்களுக்காய் ஜெபிக்கிறோம், உற்றார் உறவினர்களுக்காய் ஜெபிக்கிறோம், உடன் உழைப்பாளர்களுக்காய் ஜெபிக்கிறோம், சுற்றி இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம், பார்க்கிற சந்திக்கிற பழகுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். தேவரீர் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உத்தம இருதயத்தினாலே நிரப்புகிறதுனாலே நன்றி ஆண்டவரே. உன்னதத்தின் வல்லமையினாலே அவர்களை நிரப்புகிறதுனால நன்றி ஆண்டவரே.
அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ராஜாவே நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ராஜாவே நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ராஜாவே நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ராஜாவே நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம். ராஜாவே நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் ஹோலி லார்ட், நன்றி ஆண்டவரே. அப்பா இந்த வேளையிலும் ஆண்டவரே, நாங்கள் தங்கி இருக்கிற தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. சொந்த தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எஸ் லார்ட், பிள்ளைகள் தங்கியிருக்கிற தேசங்களை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். பிறந்த மண்ணை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நிலங்களையும் தேசங்களையும் ஆளுகை செய்கிறவர்கள், அவருடைய குடும்பங்கள் ஆண்டவரே, குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்து ஆண்டவரே, உன்னதத்தின் ஆவியினாலே நீர் அவர்களை நிரப்புகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவருக்கும் உத்தம இதயம் தந்து ஆண்டவரே, அவர்களை உன்னத வல்லமையினாலே நீர் நிரப்பிவிட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் நிரப்பி நடத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. சபையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்மை காண, ஆராதிக்கிற, மீட்பு பெற வந்திருக்கிற அத்தனை பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. வழிகாட்டி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண் வழிகாட்டுகிற குழுமத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எஸ் லார்ட், வழிகாட்டுகிற குழுமத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பக்த சபைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். குருக்களை, கன்னியரை, வேதியரை, வேதத்தை கையிலேந்தி பிரசங்கிக்கிற அனைத்து பிள்ளைகளையும் ஆண்டவரே, மேய்ப்பர்களை, மூப்பர்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்து, எஸ் லார்ட், தேவரீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்து ஆண்டவரே, அவர்களுக்கு உத்தம இருதயத்தை தந்து உன்னத வல்லமையினாலே நிரப்புகிறதுனாலே நன்றி ஆண்டவரே. உம்முடைய வழியை விட்டு திரும்பி இருந்தால் ஆண்டவரே, ஓ எங்கிருந்தாலும் உம்முடைய பிரசன்னத்திற்குள்ளே இழுத்து வாக்குத்தத்தத்தின் நாட்டிற்குள்ளே கொண்டு வருகிறதற்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து எங்களிடத்திலே ஜெப விண்ணப்பம் தந்திருக்கிற பிள்ளைகளுடைய எல்லா விண்ணப்பங்களையும் அப்பா இந்த வேளையில் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் குணப்படுத்துங்க, சரிப்படுத்துங்க, ஏற்ற வேளையில செய்யுங்க ஆண்டவரே. எஸ், உமக்கு பிரியமானதை அவருடைய வாழ்க்கையில நீர் நடத்தி ஆண்டவரே, அவர்களுக்கு ஏற்றதை நல்லபடியாய் செய்து ஆண்டவரே, அவர்கள் நன்மையை துய்க்கத்தக்கதாக தேவரீர் அவர்களுக்கு கிருபை பண்ணுகிறதுனாலே நன்றி ஆண்டவரே. தேவரீர் அவர்களுக்கு கிருபை பண்ணுகிறதுனால நன்றி ஆண்டவரே. ராஜா நீர் கிருபை பண்ணிவிட்டதினாலே நன்றி. ராஜா நீர் கிருபை பண்ணிவிட்டதினாலே நன்றி ஆண்டவரே.
Yes Lord, நாங்கள் அவர்களுக்காய் தினமும் எங்களுடைய ஜெபங்களிலே நினைவு கூறுகிறோம் என்று நினைக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களை தங்களுடைய ஜெபங்களிலே நினைவு கூறுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஓ ஜெபிக்க தெரிந்தும் பின்மாற்றத்திலே காணப்படுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க தெரிந்தும் அதற்கு வாய்ப்பில்லாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்கவே தெரியாத பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க வாஞ்சை இருந்தும் ஆண்டவரே தவிக்கிற பதறுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களுக்காக யாராவது ஜெபிக்க மாட்டார்களா, விடுதலை கிடைக்காதா என்று கதறிக்கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுப்பீராக. தேவரீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுப்பீராக. தேவரீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்து நடத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்து நடத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. ராஜா நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ராஜா நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம். ராஜா நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம். எஸ் லார்ட், உத்தம இருதயத்தை அவர்களுக்கு தந்து உன்னத ஆவியினாலே அவர்களை நிரப்பி ஆண்டவரே. எஸ், திரிகிற வழியிலிருந்து நேர்த்தியான உம்முடைய பாதைக்கு இழுத்து வருகிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. Yes Holy Lord, yes Holy Lord, yes Holy Lord. பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் பொறுப்பெடுத்து நடத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. பிள்ளைகள் படிக்கிற வகுப்பறை, ஆமென் ஆண்டவரே, மேஜையும் நாற்காலியும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கூட படிக்கிற பிள்ளைகள், படித்து கொடுக்கிறோர், படிக்க உறுதுணையாய் இருக்கிறவர்கள் ஆண்டவரே, தங்கி இருக்கிற விடுதிகள், போகிற வழி, வருகிற வழி, சுற்றி திரிகிற இடம், எஸ் லார்ட், தேவரீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்து, எஸ் லார்ட், தேவரீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்து, எஸ், அவர்களை உன்னதத்தின் ஆவியினாலே நிரப்பி ஆண்டவரே. எஸ், உத்தம இருதயத்தை தந்து அவர்களை உன்னதத்தின் ஆவியினாலே நிரப்பி ஆண்டவரே. எஸ், பரிசுத்த குலம் என அறியப்பட எங்கேயாவது உம்முடைய விருப்பத்திற்கு மாறாய் நடந்தால் உம்முடைய வழிக்கு அவர்களை கொண்டு வருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. வாக்குத்தத்த வீட்டிற்கு நீர் அழைத்து செல்லுகிறதுனால நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, எங்கள் எல்லோர் மேலும் ஆண்டவரே, உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் தந்து தேவரீர் எங்களை உம்முடைய ஒரு கிரீடத்திலே மணிமுடியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆச்சரியத்தின் நாளாய், அபரிமிதத்தின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகிமையின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், உயர்வின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், உற்சவத்தின் நாளாய், செழுமையின் நாளாய், செழிப்பின் நாளாய், வளமையின் நாளாய், வளர்ச்சியின் நாளாய், வருமானத்தின் நாளாய், குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்ததாய் நாள் முழுவதும் மனரம்மியத்தோடு காணப்பட்டு ராத்திரி அடைகிற பொழுது நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி உம்மை ஆவியில் உண்மையிலும் ஆராதிக்கிறதற்கான வல்ல கிருபையை அப்பா நீங்க தந்து விட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.